வரக்கூடிய நவம்பர் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னா குறிப்பாக நல்லா கேட்டுக்குங்க. அதாவது நம்மளுடைய mayiladuthurai, karaikal, nagapatinam, tiruvarur, thanjavur, pudukkottai, sivagangai, ramanathapuram, thoothukudi, tirunelveli, kaniyakumari, thenkasi, virudhunagar, theni, madurai, dindigul, tirupur, coimbatore, nilgiri இந்த மாவட்டங்கள்லாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து வரக்கூடிய நவம்பர் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை பெய்ய போகுது. மறுபடியும் மாவட்டங்களை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, virudhunagar, ramanathapuram, madurai, theni, sivagangai, pudukkottai, thanjavur, tiruvarur, nagapattinam, கார karaikal, mayiladuthurai, அதே போல் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் வரக்கூடிய நவம்பர் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகுது. இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் கேட்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை உடனுக்குடன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நன்றி.